O people, come to him. Come to the way of Sultan al-Anbiya, most honored one and most glorified one, most praised one in divinely presence, Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
ஈராக்கில் ஹசரத் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரழியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மாபெரும் கந்தூரி ஷரீப் விழாவை கொண்டாடுங்கள். அல் ஹாஜ் முகமது உஸ்மான் யூனுஸ் மற்றும் HAR travel தலைமையில் வரலாற்று சிறப்புமிக்க பாக்தாத், நஜாத், கர்பலா மற்றும் பாஸ்ராவில் ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அனைத்தும் உட்பட ஆடம்பர தங்குமிடங்கள், உணவு, போக்குவரத்து மற்றும் விமானங்கள். எங்களுடன் சேர். உங்கள் ஆன்மீக அனுபவத்தை உயர்த்துங்கள். நோட்: மேலும் தகவலுக்கு HR டிராவல்ஸை தொடர்பு கொள்ளவும்.
तसल्ली दी गुलामों को मुरीदी।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்று நாம் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அமைந்துள்ள ஹஸ்ரத் சையத் துராபுத்தீன் சிஸ்டி காதிரி ரழியல்லாஹு அன்ஹு தர்கா ஜியாராவுக்கு வந்தோம். ஸ்டான்லி மருத்துவமனை சென்னை நகரத்தில் உள்ள முக்கிய மருத்துவமனைகளில் ஒன்றாகும். இந்த மருத்துவமனையின் வரலாறு பல நூற்றாண்டுகளைக் கொண்டது. இந்த மருத்துவமனையின் வளாகத்தில் அமைந்துள்ள தர்கா ஒரு முக்கியமான ஆன்மீக களமாக பார்க்கப்படுகிறது. ஸ்டான்லி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள தர்கா ஹஸ்ரத் சையத் துராபுத்தீன் சிஸ்டி காதிரி ரழியல்லாஹு அன்ஹு என்ற வலியுல்லாவின் மக்பரா என்று அறியப்படுகிறது. இந்த இடத்தில் அவரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக மக்கள் வருகின்றனர். இந்த தர்காவில் பல ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. மருத்துவமனையின் நோயாளிகளும் அவர்களின் குடும்பத்தினரும் தர்காவிற்கு சென்று பிரார்த்தனை செய்வது இங்கு வழக்கமாக காணப்படுகிறது. மொத்தத்தில் ஸ்டான்லி மருத்துவமனை தர்கா ஆன்மீகத்தையும் மருத்துவ சேவையையும் இணைக்கும் ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு காணொளியுடன் உங்களை மீண்டும் சந்திப்போம்.
மேலும் வீடியோக்களுக்கு Muhammadiya TV சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நோட்டிபிகேஷன்ஸ் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.
जलवाए शान कुदरत पे लाखों सलाम, मुस्तफ़ा जाने रहमत।